Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamritham சேனல்ல இன்று முருகனுக்கு முதலில் காவடி எடுத்தது யார் என்று தெரிந்து கொள்வோம் ஃப்ரெண்ட்ஸ். பழமையான காலத்தில் சிவபக்தரும் அசுரகுருவான சுக்ராச்சாரியரின் சீடருமான இடும்பன் சுக்ராச்சாரியரிடம் இருந்து மலைகளான சிவகிரி மற்றும் சக்திகிரியை தூக்கி கொண்டு வரவேண்டிய கடமையை பெற்றார். அவர் வேளாண்மை தெய்வமாகிய முருகனுக்கு இந்த இரண்டு மலைகளையும் கொண்டு செல்லும் வழியில் இடும்பன் ஒரு கழியின் இரு முனைகளில் அந்த மலைகளை கட்டி தன்னை தாங்கும்படியாக ஏந்தி சென்று கொண்டிருந்தார். இதுவே முதல் காவடி எனப்படுகிறது. இடும்பனின் பக்தியும் பரிசும். சில நேரங்களில் இடும்பன் ஓய்வெடுக்க மலைகளை வைத்த இடம்தான் பழனிமலை. அதுவே தற்போது முருகனின் பழனி திருத்தலமாக அமைந்திருக்கிறது. இடும்பன் அந்த மலைகளில் ஓய்வெடுத்து திரும்ப முயன்றபோது அவை அசையவில்லை. அங்கே முருகன் பிச்சை தான் தருகிறேன் எனும் பாலவ பிக்ஷாடனாக வெளிப்பட்டு இருந்தார். இடும்பன் அதனை உணராது முருகனை எதிர்த்து போரிட்டார். ஆனால் பின்னர் உணர்ந்தவர் பிழையை ஒப்புக்கொண்டு முருகனை பக்தி மிகுந்து வணங்கி அவரின் அருளால் மறுபடியும் உயிர் பெற்றார். முருகன் அவருடைய பக்தியால் மகிழ்ந்து கூறினார், இனிமேல் எனது பக்தர்கள் என் மீது கொண்ட பக்தியை காட்டும் விதமாக நீ எடுத்த மாதிரி காவடியை எடுத்து வரலாம். நான் அதனை அர்ப்பணமாக ஏற்றுக்கொள்வேன். காவடி எடுத்து பக்தியை காண்பிக்கும் ஆரம்பம். இவ்வாறு இடும்பன் முதன் முதலில் காவடி எடுத்து முருகனை வழிபட்டவர் என்பதால் அவரது நினைவாகவே இடும்பன் கோவில் என்று பல முருகன் கோவில்களுக்கு அருகிலும் உள்ளது. பழனியில் கூட இருக்கிறது. இந்த வரலாறு தான் இந்த பாடலின் ஆழமான உணர்வையும் காவடியின் பக்தி சிறப்பையும் பிரதிபலிக்கிறது. காவடியும் காவடி கொண்ட வேலனும் என்பது பக்தர், அதாவது இடும்பன் மற்றும் இறைவன், அதாவது முருகன் இருவரும் இணைந்து ஆன்மீக பாதையில் எப்படி திகழ்கிறார்கள் என்பதையும் கண்கொள்ளா காட்சி தரும் என்பது பக்தியால் அடையக்கூடிய தெய்வீக அனுபவத்தை பேசுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, கண் கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கும் காவடி, கண் கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கும் காவடி, வெற்றிவேலன் நாமத்தில் விதவிதமாய் காவடி, வெற்றிவேலன் நாமத்தில் விதவிதமாய் காவடி, வெற்றிவேலன் காவடி வீரவேலன் காவடி, வெற்றிவேலன் காவடி வீரவேலன் காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, வண்ணமயில் தோகையோடு ஆடி வரும் காவடி, வண்ணமயில் தோகையோடு ஆடி வரும் காவடி, பழனிமலை தேவனுக்கு பால் குடத்தால் காவடி, பழனிமலை தேவனுக்கு பால் குடத்தால் காவடி, சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி, சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி, பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி, பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி, ஆறுமுக வேலனுக்கு அழகுமயில் காவடி, ஆறுமுக வேலனுக்கு அழகுமயில் காவடி, சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி, சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கும் காவடி, வெற்றி வேலன் நாமத்தில் விதவிதமாய் காவடி, வெற்றி வேலன் காவடி வீரவேலன் காவடி, வண்ணமயில் தோகையோடு ஆடி வரும் காவடி, பழனிமலை தேவனுக்கு பால் குடத்தால் காவடி, சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி, பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி, ஆறுமுக வேலனுக்கு அழகுமயில் காவடி, சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி, காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி, கண் கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கும் காவடி. ஹரோஹரா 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 ஹரஹரோஹரா சுவாமி ஹரஹரோஹரா, ஹரஹரோஹரா சுவாமி ஹரஹரோஹரா, ஹரஹரோஹரா சுவாமி ஹரஹரோஹரா, ஹரஹரோஹரா சுவாமி ஹரஹரோஹரா. கதிர்காம வேலனுக்கு ஹரஹரோஹரா, கந்தப்ப சுவாமிக்கு ஹரஹரோஹரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு ஹரஹரோஹரா, திருச்செந்தூர் முருகனுக்கு ஹரஹரோஹரா, திருப்பழனி செல்வனுக்கு ஹரஹரோஹரா, திருவேரகபாலனுக்கு அரகரோகரா. குன்றிலாடும் குமரனுக்கு அரகரோகரா. குஞ்சரி தன் கணவனுக்கு அரகரோகரா. குரவள்ளி காந்தனுக்கு அரகரோகரா. குணம் கடந்த கோலனுக்கு அரகரோகரா. சோலைமலை கிழவனுக்கு அரகரோகரா. சொகுசுக்கார முருகனுக்கு அரகரோகரா. சிங்கார வேலனுக்கு அரகரோகரா. சிவசக்தி பாலனுக்கு அரகரோகரா. அகங்கார நாசனுக்கு அரகரோகரா. அன்பர்களின் நேயனுக்கு அரகரோகரா. ஓங்கார ரூபனுக்கு அரகரோகரா. ஓம் சக்தி தந்தவர்க்கு அரகரோகரா. எட்டு கோடி வேலனுக்கு அரகரோகரா. எங்கும் நிறை இறைவனுக்கு அரகரோகரா. சத்குருநாதனுக்கு அரகரோகரா. சபரிகிரி வாசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சுவாமி ஹரஹரோகரா. ஹரஹரோகரா சுவாமி ஹரஹரோகரா. ஹரஹரோகரா சுவாமி ஹரஹரோகரா. ரோகரா சுவாமி ஹரஹரோகரா. கதிர்காம வேலனுக்கு ஹரஹரோகரா. கந்தப்ப சுவாமிக்கு ஹரஹரோகரா. திருப்பரங்கிரி தீரனுக்கு ஹரஹரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. திருப்பழனி செல்வனுக்கு அரகரோகரா. திருவேரகபாலனுக்கு அரகரோகரா. குன்றிலாடும் குமரனுக்கு அரகரோகரா. குஞ்சரி தன் கணவனுக்கு அரகரோகரா. குரவள்ளி காந்தனுக்கு அரகரோகரா. குணகடந்த கோலனுக்கு அரகரோகரா. சோழமலை கிழவனுக்கு அரகரோகரா. சொகுசுக்கார முருகனுக்கு அரகரோகரா. சிங்கார வேலனுக்கு அரகரோகரா. சிவசக்தி பாலனுக்கு அரகரோகரா. அகங்கார நாசனுக்கு அரகரோகரா. அன்பர்களின் நேயனுக்கு அரகரோகரா. ஓங்கார ரூபனுக்கு அரகரோகரா. ஓம் சக்தி தந்தவர்க்கு அரகரோகரா. எட்டு குடி வேலனுக்கு அரகரோகரா. எங்கும் நிறை இறைவனுக்கு அரகரோகரா. சத்குருநாதனுக்கு அரகரோகரா. சபரிகிரி வாசனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரோகர அரோகரா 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 அரோகரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பஜனை பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.